அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்கள் எதிலும் வெற்றி காண, எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்க, உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு நிச்சயமா ஒரு வழிகாட்டியா இந்த பதிவு நிச்சயம் இருக்குங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். நிறைய கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனையிலிருந்து வெளியில வர முடியல, அஷ்டமத்து சனி, கண்டக சனி இதெல்லாம் மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி அதிகமான பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்கே, ஆனா வாழறதுக்கு நிஜமாவே எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டக சனி கிட்டத்தட்ட 7.5 சனிக்கு சமம். அஷ்டமத்து சனினா 1.5 7.5 சனிக்கு சமம். அதாவது 10 ஆண்டு 7.5 சனியை சமாளிக்கிறதும் ஒரே அஷ்டமத்து சனியை சமாளிக்கிறதும் சமம்தான். என்னன்னு சொல்லலை, கடந்த காலகட்டங்கள்ல அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி கடகராசி தான். கடகராசிக்காரங்க இப்போதைக்கு நிறைய கஷ்டப்படுறீங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடகராசியில கிரகங்கள்ங்கிறதுக்கு சிறிய ஒரு எக்ஸாம்பிள். கடகராசிக்கு லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். இந்த லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு புதனுடைய வீட்டுல கண்ணில உட்கார்ந்துருக்கார். இப்போ உங்க சுயஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிர தசா நடக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு சுக்கிர தசா தான் ஆரம்பத்திலேயே நடக்கும். இவங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அதே மாதிரி சுகஸ்தானம் 4ஆம் இடத்த அதிபதியும் அதே சுக்கிரன். ஆனா என் லைஃப்ல ஏன் எனக்கு நல்லதா எதுவுமே நடக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். சுக்கிரன் நீச்சமானா கண்டிப்பா நடக்காது. சுக்கிரனுடைய பலம் குறைஞ்சு போயிடும் நீச்சமானா. கண்டிப்பா சுக்கிர தசாங்கிறது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அது ஒண்ணு. அடுத்து இரண்டாவது விஷயம், இந்த சுக்கிர தசாவை இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ண முடியும். நீச்சமான சுக்கிர பகவானுக்கு சுயஜாதகத்துல என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சுக்கிர தசா உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லாத திசையாகவும், காதல் வாழ்க்கையில வெற்றி தரக்கூடிய திசையாகவும், அதே மாதிரி நீங்க நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய திசையாகவும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய திசையாகவும் கண்டிப்பா இருக்கும். அடுத்து உங்க சுயஜாதகத்துல இப்போ கேது தசா நடக்குது அப்படின்னா மோஸ்ட்லி கேது தசாங்கிறது ரொம்ப ரேர் தான்.
கேது உங்களுக்கு என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஞானக்காரகன் இல்லையா, ஞானத்தை தான் கடகராசிக்கு கொடுப்பாரே தவிர பெரிய அளவில் பிரச்சனையை கொடுக்க மாட்டார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் புனர்பூசம் நட்சத்திரம், இது குரு பகவானுடைய நட்சத்திரம். குருதசா உங்களுக்கு பெருசா இருக்கவே இருக்காது. அடுத்து சனிதசா. சனிதசாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூசம் நட்சத்திரத்துல ஆரம்பிக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சனிதசா ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். ஸோ உங்களுக்கு சனிதசா நடக்கும்போது 7ஆம் அதிபதி நல்லா இருக்கார், 8ஆம் அதிபதி நல்லா இருக்கார், அஷ்டமாதிபதி அது ரொம்ப பிரச்சனையை கொடுப்பார். உங்க சுயஜாதகத்துல 6, 8, 10 அதே மாதிரி மேஷத்துல சனி பகவான் இருந்துட்டா இந்த அஷ்டமாதிபதியுடைய தசா உங்களுக்கு அதிகமாகவே படுத்தி எடுக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன பரிகாரங்கள் செஞ்சா இந்த சனி பகவானை நீங்க பூஸ்டப் பண்ணணும் அப்படின்னு பாருங்க. சனி பகவானை மட்டும் நீங்க பூஸ்டப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அஷ்டமாதிபதியுடைய தசானால உங்க வாழ்க்கை முடங்கி போகாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம், உங்க சுயஜாதகத்துல உங்களுக்கு புதன் தசா நடக்குது. உங்க 12ஆம் வீட்டு அதிபதி அவர், அதே மாதிரி 3ஆம் வீட்டு அதிபதி உபஜயஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், அதுதான் 3ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான். ஸோ 3ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிற காரணத்தினால புதனால உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுவே அவர் 12ஆம் வீட்டு அதிபதியா இருந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்க பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு சரிச்சு விட்டுரும். பிஸ்னஸ்லையும் ஒரு சரிவை கொடுத்துரும், ஒரு சீட்டு கட்டு சரியற மாதிரி சரசரன்னு சரிச்சு விட்டுரும். அப்ப இதிலிருந்து நம்ம எப்படி முன்னேறி வெளியில வரலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும்னா, புதன் 6, 8 உங்க சுயஜாதகத்துல மறைஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி மீனத்துல இருக்கக்கூடாது, அங்க அவர் நீசம், அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல குரு பார்வை இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் ஆயிருக்காரான்னு பார்த்துக்கோங்க கன்னிமனையில. அப்படி இருக்காரான்னு பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, கண்டிப்பா குரு பகவானுக்கு எப்படி பரிகாரம் செய்யணுமோ அதே மாதிரி புதன் பகவானுக்கும் பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனைகளுடைய வீரியம்ங்கிறது நிச்சயமா குறையும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. இது வரைக்கும் எல்லாருக்குமே ஜென்ரலா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் சொல்றது தான் நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள். நல்லா கேட்டுக்கோங்க. கடக ராசியை எடுத்துக்கிட்டாலும் சரி, கடக லக்னத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்களுக்கு 10ஆம் வீடு எதுன்னா செவ்வாயுடைய வீடு, மேஷ வீடு. இதுதான் கர்ம தொழில் ஸ்தானம், கர்ம வீடு. இந்த இடத்துல சூரியன் வந்து உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் இங்க வந்து அமரும் போது என்ன ஆகும்னா, எல்லாருமே என்ன சொல்வாங்கன்னா, ராஜா மாதிரி இருப்பீங்க, அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்துல உயர் பதவியில இருப்பீங்க, நீங்க வச்சதுதான் சட்டம், உங்க வீட்டுல நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க, உங்க குடும்பத்துல நீங்க தான் மூத்த உறுப்பினரா இருப்பீங்க. உங்க பேச்சை கேட்டு தான் வாழ்க்கையே நடக்கும். நீங்க துணிஞ்சு என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு அப்படியே இதுக்கு உல்டாவா நடக்கும். கரெக்டா ஆப்போசிட்டா தான் நடக்கும். ஏங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமா வருது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசியிலிருந்து ஆரம்பிக்கலாம். மேஷ ராசி அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அதே மாதிரி ரிஷப ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரம், மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம், கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம், சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம், கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம், அதே மாதிரி துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம், விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம், தனுசு பூராடம் நட்சத்திரம், மகரம் அவிட்டம் நட்சத்திரம், கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் இங்க எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு கர்ம நட்சத்திரங்கள், கர்மாதிபதி நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சூரியனோ சுக்கிரனோ குருவோ இந்த நட்சத்திரங்கள்ல போய் உட்கார்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பெருசா ஒர்க் ஆகவே ஆகாது. நீங்க நிறைய இடத்துல போய் ஜாதகம் பார்ப்பீங்க, நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க, கோவில் கோவிலா ஏறி போவீங்க. ஆனா உங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. என்ன பிரச்சனைங்கிறது கடைசி வரைக்குமே தெரியாது. நீங்க என்ன செய்வீங்க, சுத்தி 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 பரிகாரம் பண்ணி பண்ணி வெறுத்து போய் ஒரு ஸ்டேஜில் வேண்டாம், எதுக்கு இந்த பரிகாரம், இதோட போதும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விடும். நீங்க என்ன செய்வீங்கன்னா, சுத்தி சுத்தி சூரியன் அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால சூப்பராக இருக்கும்னு சொல்லி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் தோற்று போயிருப்பீங்க. அதே மாதிரி அரசாங்கத்தில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. ஆனால் உங்களால் அதில் ஒரு வெற்றி அடைய முடியாது. காரணம், அஸ்வினியில் மட்டும் சூரியன் போய் உட்கார்ந்துடக்கூடாது. அஸ்வினி நட்சத்திர சாரம் வாங்கி அவர் அமரக்கூடாது. வாங்கிட்டாருன்னா நிறைய தொந்தரவுகள் கொடுக்கும். அதே மாதிரி உங்க லாபஸ்தானமான 11ஆம் பாவகம் ரிஷபத்துல மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்துட்டாலே தலைகீழ் நின்னாலும் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. நீங்க போராடினாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா அது கர்ம நட்சத்திரம். அந்த கர்ம நட்சத்திரத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கும் போது அந்த கிரகத்துடைய தசாபுத்தி காலகட்டத்தில் நீங்க என்ன செஞ்சாலும் பெருசா ஏற்றம் எதிர்பார்க்க முடியாது, பலன் கொடுக்காது. கடைசியா ஒரு விஷயம், ஆயில்யம் நட்சத்திரமா இருக்கீங்க நீங்க அப்படின்னா, ஆயில்யம் நட்சத்திரமே கர்ம நட்சத்திரம்னு சொல்றீங்களே, அப்போ ராசி அதிபதியே கர்ம நட்சத்திரமா இருந்தா என்ன பண்றதுன்னு கேட்கலாம். இப்போதான் நீங்க கிளியரா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உண்டான கர்ம நட்சத்திரங்கள் என்னென்னங்கிறத நீங்க பாருங்க. பார்த்துட்டு இதுல என்னென்ன கிரகங்கள் உங்க சுயஜாதகத்துல இந்த நட்சத்திர சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்குங்கிறத பாருங்க. அது எத்தனாவது வீட்டுல உட்கார்ந்துருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குதுங்கிறத பாருங்க.
அதை வச்சு உங்களுக்கு சிம்பிளான பரிகாரங்கள் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம்ங்கிறது இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். பேசிக்காக உங்கள் லைஃப்பில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 3 கோவில்கள் இப்போது சொல்கிறோம். அதாவது யோகமான கோவில்கள் வேற, பாதுகாப்பான கோவில்கள் வேற, பரிகார கோவில்கள் வேற. இந்த கர்மம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எக்ஸாக்டான கோவில்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இந்த கோவிலுக்கு போனால் என்னுடைய கடகராசிக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? கடகராசி புனர்பூசம் நட்சத்திரமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய கோவில் ஆலங்குடி குரு பகவானுடைய ஸ்தலம். இல்லை திட்டை போகலாம். இந்த ரெண்டுத்துல எந்த கோவில் வேணாலும் போகலாம். நீங்கள் பூசம் நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா சுவாமிமலை முருகப்பெருமான் கோவிலுக்கு போனால் போதும். அதே மாதிரி நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கர்ம நட்சத்திரமாகவும் இருக்கும் காரணத்தினால நீங்கள் கபிஸ்தரத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. 108 திவ்ய ஸ்தலத்தில் ஒன்று வரதராஜ பெருமாள்னு கோவில் பேர். இது எப்போ போகணுன்னா உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போகணும் அந்த கோவிலுக்கு. நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா அந்த புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திர நாளில் போகணும். அதே மாதிரி நீங்கள் பூசம் நட்சத்திரமாக இருந்தால் அந்த பூசம் நட்சத்திரம் வரும் அன்னைக்கு சுவாமிமலை முருகப்பெருமான் கோவிலுக்கு போகணும். நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களாக இருந்தீங்கன்னா கபிஸ்தலம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போகணும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பலமாக இருக்குது, எந்த கிரகங்கள் பலமிழந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்குது அப்படிங்கிறத 15% ஆல்ரெடி கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு. சுயஜாதகம் இருந்தால் 100% பிரச்சனைகளை சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பு முனைகள் உங்கள் சுயஜாதகப்படி பரிகாரம் பண்ணிங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். எல்லா கடகராசி அன்பர்களும் உங்கள் சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி இறை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.